தெரியுமா?
ஆமா, எந்த இடம்ண்ணா?
ஆமா, நேற்று தங்கினோம் அல்லவா?
ஆமா, மேலான கோடி.
ஏரிக்கரை மேலாண்ட கோடி. அந்த ஊருக்கு என்ன பேர் வச்சு வந்திருக்கிறோம்? நேற்று தங்கினா அது தாயனூர் கருத்து வந்தோம் மலையனூர். இந்த மலையூர் எல்லையிலே மல்லாந்த பாறையிலே மலையூர் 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 எல்லையிலே மல்லாந்த பாறையிலே அம்மா மல்லாந்த பாறையிலே அம்மா மல்லாந்த பாறை. இது தனமம் ஏன் மலையனூர்.
இதுதான் மேல் மலையனூரா?
எப்போது தெரிவித்தாயோ உன்னை மலையனூர் வழிபடுவார்கள், வழிபடுவார்கள்.
தாய்நூறு என்றான். சந்தோஷம் அண்ணா, எந்த அண்ணா?
இந்த மலையூர் எந்த தெரியுமா? இது தனம சுடுகாடு.
சுடுகாடா?
சுடுகாடு தான்.
அண்ணா, சுடுகாடு சொன்ன உடனே தங்கைக்கு மிக மிக பிடித்து விட்டது.
என்ன பிடிச்சு போச்சு?
இங்க என்னன்னா
சுடுகாடு.
எனக்கு வேண்டியதெல்லாம் ரொம்ப கிடைக்கும்.
என்ன கிடைக்கும்?
சுட்ட பிணம், சுடா பிணம், எந்த பிணம், ஏதா பிணங்கள் இருக்கிறது.
சுட்டவிடம், சுடாவிடம்.
நான் பிடிக்க தின்று என் பசியை போக்கிக் கொள்வேன்.
சந்தோஷமா. இந்த சுடுகாடு பார்த்தனையா ஈரிச்சா மரம் என்று சொல்லும்படியான பேரிச்ச மலை அதிகாலத்திலே ஈசானி மூலையில் காலம் முழுவதும் அமர்ந்து விடுகின்றாயா? நான் போயிட்டு வரட்டுமா?
இன்னுமா நிக்கிறோம் அண்ணா?
விடமா என்னம்மா
எங்க வேகம் போக சொன்னா போக சொன்னா போக வேண்டியதானே என்ன?
போக சொல்லிட்டியே, போயிட்டு இருக்கேன். கதையா இது பேர்பட்ட தெய்வீகமான கதை. குறையா இருக்கிற நாடகம் பார்க்காம ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா எழுந்து போயிட்டாங்க பாய்க்குன்னு.
ஆமா
நீ போய் வர சொன்ன பிறகு போகாம இருக்க மாதிரி ஐயாது.
அண்ணா, நாட்டு மக்கள் போய் சொன்ன ஒன்றும் தெரியாது இருக்கு, கதையை பற்றி புரியாத ஆளு.
ஆமா,
அவங்க போயிட்டாங்க, புரிஞ்சவங்க எல்லாம் உட்காந்துக்கிறாங்கல்ல.
போய்விட்டார்கள். ஆமா,
அது போல நீ கூட போ, வேண்டாமல் மறைக்கவில்லை. போங்கள் போகிறோம்.
போகிறேன்.
இந்த தங்கை ஏமாற்றி விட்டு போறியா அண்ணா?
நானா உம்மை ஏமாற்றினேனா?
ஏமாத்திட்டு போறியே.
அது என்ன என்ன தங்கா?
ஏன் உனக்கு கொண்டு முடியவில்லையா?
நான் ஒரு ரெண்டாம் கட்டமா எனக்கு தெரிய போகிறது.
நீ ரெண்டா கட்டனா?
ஆமா,
உனக்கு ஒன்றும் தெரியாதா? தெரியாதால அப்படியே எனக்கு எல்லாம் தெரியும்.
எப்போ எல்லாம் தெரியும்னா கேள்வி கேட்பாங்களே,
நான் கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டு போ.
கேளப்பா.
என் கரத்தை விடாமல் விடுத்து கொண்டு இருக்கிறாரே.
பிரம்ம கபாலம் 4 3 கலியுகம்.
குதிரை குடும்பத்தை சொன்னது கொடுக்கிறேன். இன்னும் ஒரு யுகம் எப்படி கொடுப்பாய்?
நான் கொடுக்க மாட்டேன்.
நீ கொடுக்க மாட்டாயா?
ஆமா,
அண்ணா, நீ கொடுக்க மாட்டேன் உடைத்து விட்டு அந்த யுகத்தில் என் பாத்தியார் எப்படி நான் போக்கி கொள்வது?
கவலைப்படாதே தங்கா,
கவலைப்படாதவா.
நாட்டு மக்கள்லாம் கொடுப்பார்கள், பெற்றுக்கொள்ளம்மா.
யாரு
இதோ இந்த நாட்டு மக்கள்
யாருக்கு சொல்ற? இவர்களா கொடுக்க மாட்டாங்களா?
தர்மம் செய்யக்கூடியவர்கள், அறம் படித்தவர்கள், கஷ்டத்தை உணர்ந்தவர்கள்.
கொடுக்க மாட்டாங்களா?
கொடுப்பாங்க, கொடுப்பாங்கம்மா.
கொடுக்க மாட்டாங்க.
எப்படி ஆந்திர சொல்ற?
நீ யாரு?
நானா? பகவான்.
வெளியே சொல்லாத.
என்ன அவ்வளவு அசிங்கமா இருக்கிறேன் நானு? ஏம்மா?
சரி, இது வரைக்கும் பகவானுக்காக எவ்வளவு வந்து சொல்லும் போது
ஆஹா. யாரும் தான் கொடுக்கல.
என்ன தெரிஞ்சது?
ஒரு எங்க அம்மா மட்டும் கொடுத்தாங்க ஒரு 100 ரூபாய், அவ்வளவுதான். ஆ.
என்ன தெரிஞ்சது?
ஓ, 2:30 3 மணிக்கு வந்து பகவானுக்கு 10 ரூபாய் வரலையா? இப்பதான் வந்திருக்கிறேன், யாரும் என்ன கொடுப்பாங்க நம்பி விட்டு கொடுக்க கேட்கிறியா? அப்படி சொல்லாதே. எல்லா ஊரும் நினைக்கக்கூடாது. தெய்வீகமான கிராமம் இது, புரியுதா? எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்புகளுக்காகிலும் ஆமா, தூண்டி விடணும்.
தூண்டுகோல் ஒன்று வேண்டும்.
யாருன்னா ஒருத்தர் முன்ன ஒரு 10 20 100 அப்படி கொடுக்கட்டும், அதை பார்த்து கொடுப்பார்கள். அதை வைத்து உன் பதிந்திருக்கலாமா?
அப்படியா?
ஆமா. தங்கா, நாட்டு கொடுக்க வேண்டும் என்றால், இந்த கலியுகத்தில் நீ அன்று பிறந்த சின்ன சிறு குழந்தை அவதாரம் எடுத்து இந்த மணல் ஏற்கிற உலகத்திலே படுத்து அழுது கொண்டிருந்தால் மீன் பிடிக்க வருகிற செம்படவர்கள் உன்னை கண்டெடுத்து அங்கம்மா என்று பேர் வைத்து உன்னை வளர்த்து வருவார்கள்.
அண்ணா, கொடுக்க வேண்டும் என்றால் அவதாரம் எடுத்து ஏரிக்கல் ஓரத்திலே அழுது கொண்டிருந்தால் சம்படவர்கள் கண்டெடுத்து பேர் வைத்து பொதுவாக
நீ வளர்ந்தானுடனே என் கருத்து சக்கரத்தை எடுத்து அந்த மணல் ஏரியிலே பெருத்த சுறாமீனை மாற்றிவிட போகிறேன்.
சக்கரம் எடுத்து ஏரியிலே பார்த்து விடுவீர்கள்.
அந்த சுறாமீனானது மீன் பிடிக்க வரக்கூடிய சம்படவர்களை தன் வாலினால் அடித்து அது சித்திரவதை செய்யும்.
சம்படவர்களை திரும்ப செய்யும்.
அதை பார்த்த பயந்த மீனவர்கள் இந்த சுறா மீனை யார் ஒருவர் கொள்கிறார்களோ அந்த மாவீரனுக்கு எங்கள் வளர்ப்பு மகள் அங்கம்மா கொடுக்கிறோம் என்று இந்த உலகமெல்லாம் பறைசாற்று இதை கேள்விட்டு சிவபெருமான் திருவண்ணாமலையிலே மீனவர் குலத்திலே தாண்டவமூர்த்தி பிறந்து வாழ்ந்து வருவார்.
மீனவர்கள் கொல்லுகின்றார்களோ கொடுக்கிறோம் என்று பறைசாற்ற சிவபெருமான் திருவண்ணாமலையிலே மீனவர் குலத்திலே பிறந்து வாழ்ந்து வருவார்.
இதை அறிந்து இந்த பார், என் கொண்டாடுவேன், நான் கொண்டாடுவேன்.
அறிந்து
உலகம் முழுவதும் கற்பகம்மா புகழை கொண்டாடுவேன். ஜெயமதியம் என்ன பெரும் மதிப்பு மரியாதைக்குரிய என்ன திமிரி நகரை
குமரகிரி மலை.
என்ன குமரகிரி மலை அடிவாரத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய தாயார் என்ன கற்பகம் என்று சொல்லக்கூடிய என்ன பெண்கள் வந்து ரொம்ப இலக்கியமானது.
அடிவாரம்.
சிவாபா என்ன கற்பகம் சிவா இத்தம்பதிகள் இந்த இதோ அம்பாளைய பகவானை வாழ்த்தி அன்பு கணக்கிறோம் அனுபவித்து கொடுத்திருக்கார்கள். அண்ணன் கொடுத்தினாரும் பல்லாண்டு பல்லாண்டு வளகோடி நூறாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்து வருகிறேன். உன் பாதமே அர்ப்பணம். அம்மா கொடுக்க சொன்ன பாத்தியா?
ஆமா,
இது மட்டும் கிடையாது, இன்னும் வந்து இருக்கும் பாரு, கொடுப்பார்கள்.
அப்படியா?
அப்படி
மேல் மலை.
அங்கம்மா பேர் வைத்து வளர்த்து வருவார்கள்.
அம்மா பேர் என்னம்மா?
சுறாமனை கொன்று காந்தர்வ திருமணம் முடிப்பாரம்மா.
வேறு
என பேர் சொல்லா தாயானவள் இங்கே அம்பாளை பகவானை வாய்த்து ரூபாய் 101 செய்ய முடியும்.
ஆ
அம்மா திருமணம் முடிப்பார்கள்.
ஆ என்ன கணவரானவர் ஓடி வந்து அப்ப
ஆமா, அப்போதுதான் நீ யார் என்பதை வடக்கு நாட்டு மக்களுக்கு சுயரூபத்தை கண்டுக்க வேண்டும்.
தெய்வம் என்பது நாட்டு மக்கள் அப்போது அறிவார்கள்.
அடுத்த நாட்டு மக்கள் ஓடி வந்து உன் பாத்திரம் வந்து, அம்மா தாயி லோகநாயகி நீ தெய்வமா, நாங்கள் அறியவில்லை தாயி, இவ்வளவு காலமாக உடனே வளர்த்து வந்தோம், நீ தவறு செய்திருக்கலாம், தவறுக்காக அடித்திருப்ப பேசிருப்ப திட்டிருப்ப ஏற்றிருப்போம், இந்த குற்ற குறையெல்லாம் போக சாவி விமோசனம் பூஜை புனர்க்கண் கொடுக்கிறோம் என்று அவர்களே முன் வருவார்கள்.
ஓடி வந்து விழுந்து ஆமா ஏத்திருப்போம் போக விமோசனங்கள் கொடுக்கிறோம் என்று
அம்மா அப்போது நான் வருகின்றேன்.
வந்து எப்படி அண்ணா
எப்படி உங்களுக்கு தெரியுமா தங்கா, உனக்கு மாத்தி நல்லோ மாதத்திலே மாயான கொள்ளையம்மா மாசி மாத அமாவாசை என்று இடுகாடு சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே அவரை துவரை கொள்ளு சோளம் பச்சை கம்பை கை என்று சொல்லக்கூடிய தானிய பட்சணங்கள் சமைக்காத கறி பட்சணங்கள் சமைத்த காய்களோடு கொண்டு வந்து அந்த மயனத்திலே கொள்ளையோ கொள்ளை கொட்டுவாங்கம்மா.
அன்று சொல்லக்கூடிய கொண்டு வந்து அப்படியா
அப்படி மயானத்தில் கொட்டுகிற கொள்ளைக்கு பேர் தான் மயான கொள்ளை கொட்டுவார்கள்.
அண்ணா? எனக்கு மட்டும் கொள்ள போதுமா?
ஏன் அமாவாசை என்று கொள்ளை என்றால் ஒரு நாள் முன்னால் சிவனுக்கு ஒரு ராத்திரி, அதுவே மகா சிவராத்திரி.
என் கணவருக்கும் ஒரு பூஜை கொடுங்கள் அண்ணா. அண்ணா பூஜை ஆற்றில் நரபலி வேண்டாம்,
நீ ஏன் எடுத்துக்கோ.
நீ காவல் வேண்டும் அண்ணா.
கந்தன் கணபதி முந்தி கொள்விருப்பார்.
அப்படியா?
ஆமா
நான் கட்ட உலகம் அறுபது புதிதாக தேர் கொண்டு வேண்டும் அண்ணா.
தருகிறேன்.
கேட்டெல்லாம் கொண்டு விட்டு வைக்கிறோம்.
ஆமா சந்தோஷம் தானே? போய் அம்மா, அம்மா வாரும் அம்மா, போய் வருவோம். வந்த வேலை முடிந்ததம்மா. திரேதா திரேதா துவாபரை கலியுகம் பிறந்து உன் திருக்கோலமெல்லாம் முடிந்து வந்திருக்கிறோமே மனிதர்களுக்கு.
திறந்து ஆமா
எப்படி அம்மா அமர்ந்த நாட்டு மக்களை எல்லாம் காட்சியில் நிற்க போகிறார்?
ஏன்பா
அம்மா உன்னை பார்த்து நிறைய பயம் இருக்குது. இப்பொழுது எப்படி வருவார்கள்? இந்த உலகத்தில் எல்லா ஆலயங்களிலே நீ சிலை வடிவாக அமர வேண்டும், உருவாக.
உருவாக
ஆனா மலைவன் மட்டும் நீ உருவாக இருக்கக்கூடாதம்மா, நீ ஒரு அருவமாக இருக்க வேண்டும்.
எப்படி இருக்க வேண்டாம்? அருவமா?
அருவம், கண் காது மூக்கு செவி எதுவும் இருக்காது.
அருவம் என்றால் அப்படி என்றால் புற்று என்றால்
புற்று. அம்மா இந்த மண்ணுக்குள் வளர்வதுதான் புற்று.
அண்ணா என்னை அண்ணா மதிப்பார்களா?
தங்கா ஏன் அந்த அருவத்துக்குள்ளே நீ ஒரு அரவமாக குடி போட வேண்டும்.
மண் என்று போட்டு மிதிப்பார்கள். அரவமா?
அருவம் என்றால் புற்று, அரவம் என்றால் சர்ப்பம், பாம்பு என்றால் உன்னை பணிந்தோர்க்கு, உன்னை பழிப்போர்க்கு.
புற்று சர்ப்பம் பதிய நடுகம் விநாயகத்து வேம்பாக மாறிவிடுகிறேன். பழத்திற்கு பாம்பகம் ஒட்டி விடுகிறேன்.
உணர்வாரு.
பூமியை கிரி எல்லோ புத்தாக லீலை வடித்து தங்கையே தங்கையே அமருவாயம்மா. பூமியை கிரி எல்லோ தங்கையாலே புத்தாகிலை வடிப்பாய் தங்கையாலே. மூன்றடுக்கு புத்திரம்மா மூன்று காலநாகனாக, மூன்றடுக்கு புத்திரம்மா மூன்று காலநாக, ஐந்தடுக்கு புத்திரம்மா அஞ்சு காலநாகனாக. அமரவரம் அம்மா, அமரவரம் அம்மா. ஆதான குலமேடையில் பண்டார வெட்டிக்கு சென்றாக போய மரம் மேல்மலையனூரிலே பூமியை கீறியல்லோ புத்தாகி விழித்து ஒற்ற குலவிதனாக அங்காள பரமேஸ்வரி குடியிருப்பாய் அம்மா அம்மா. அந்த பெரியவர்களே, இதை பார்த்தீங்களா? ஓம் என்ற பிரணவத்தில் ஒரு